பாரு <laughs> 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 <laughs>

பாஸ்போர்ட்லாம் பார்த்துறேன் நான் படிச்சு வந்துடுறேன் சரி ஏன் கொடுக்குறீங்க இந்தியா காசை வச்சுட்டு ஒன்றும் ஒன்னும் செய்ய தெரியாது சிங்கப்பூர் காசை வச்சு என்னோட செய்ய போறேன் நிறையா முறுக்கு வாயி தின்பான் முறுக்கு வாங்கி தின்ன போறாது சீடையே வாங்கி தரம்பா ஆடா ஓ உம் ஹலோ ஏய் டோய் நம்ம ஊர் ராயிங்களுக்கும் ஒழுங்கா சோறையே கிடைக்க மாட்டேங்குது இந்த ஊர் நாய் சிக்கன் திங்குது மட்டன் திங்குது

என்கிட்ட நல்லபடியா நடந்துருக்கீங்கன்னா உன்னை நான் வச்சுக்கிறேன் ஏண்டா குரு துரோகிகளா என்ன தைரியம் இருந்தா நான் தூங்கும் போல தேங்காயால் அடிச்சு கொன்னுட்டு ஊருக்குள்ள போய் கவாலம் முடிச்சு செத்துட்டாருன்னு சொல்ல ஐடியா பண்ணிட்டு ஏன்டா அற அப்படி நீ சிஷியன் ஆகணுமா ஏன்டா கம்பெனி தலை

இடிய நான் துபாயில் இருக்கும்போது அடிக்கடி என் வாழை பெட்ரோல் தான் வாஷ் பண்ணுவேன் பிளடி இந்தியன் டட்டி வாட்டர்ல வாஷ் பண்ண வேண்டிய நிலமைக்கு வந்த

போங்கிற மாதிரி சாமியாருங்க எல்லாம் ஏன் புளித்தோல் மேல உட்கார்றாங்க புலி மேல உட்காந்தா கடிச்சு போடணும்னா புளி தோல் மேல உட்காந்துட்டு இருக்கானுங்கடா இன்னும் சில பேர் மந்தோல உக்காருவாரு அது எதுக்கு ஆண் மேல ஏறி உட்காந்தா புட்டி போடும் இல்லன்னா கீழே தள்ள விட்டு ஓடி போனோம் நாய் தோல்னு உக்காரலாம் அது ரொம்ப நன்றி உள்ளது அது நமக்கு ஆகாது எப்பவுமே வைத்தியர் கிட்டயும் கடவுள் கட்டியும் மந்திரவாதி கிட்டயும் ஒய்யே சொல்லக்கூடாது அடா த பாமி புரியிலோ பிறந்த புரியில பிறந்த புதுசாமி பக்கத்தை புதுசா வராங்கறான் நாயே நாயே

சமதிக்கணும் எதிர்பார்க்கவே இல்லாம போட்டு நில் வந்தா அப்படியே தடுத்து அஞ்சே நிமிஷம் சும்மா இருக்கிற அப்படியே தாய் என் பாட்டை நிறுத்திவிட்டாய் உன் விசை என்ற இந்த வெள்ளத்திலே நீந்துவதற்காக ஓடோடி வந்து என்னை ஏமாற்றாதே பாடு மறை பாடு அத்த தும்மலா ஓ தலங்கி ஓலியா ஓ வளையல் சத்தமா மறி நீ சலங்கைய மாட்டி ஜல்லே ஜல்லேன்னு கால ஆட்டும் போது என் மனசு ஜில்லே ஜில்லேங்குது அஸ்க தும்மலா இடுப்பு இருக்கே இடுப்பு அது துபாய் அடுப்பு என்ன வளைவு என்ன நெளிவு என்ன குலைவு ஒரு கழுத்து இருக்கே கழுத்து அத வர்ணிக்க ஏது எழுத்து வரி பஞ்ச பூதங்கள் அஞ்சு சுவைகள் ஆறு புறங்கள் ஏழு திசைகள் எட்டு ரத்தினங்களோ ஒன்பது மொத்தத்தில் உணவு அதிசயங்களிலே நீ ஒன்று கோமமாயன் கண்ணு நாட்டு பாடலை எட்டு கட்டைக்கு எடுத்து உருவாயாமே

என்ன இங்க பத்தீங்களா நம்ம ஊர்ல நீங்க மந்திரவாதி மாதிரி இந்த ஊர்ல இவங்க மந்திரவாதி போல் இருக்கு வாங்க கால விழுந்து ஆசீர்வாதம் இந்த ஊர்ல இவங்க பெரிய மந்திரவாதினா நம்ம ஊர்ல நான் தான் பெரிய மந்திரவாதி மந்திரவாதிக்கு மந்திரவாதி ஆசீர்வாதம் வாங்குறது தப்பு அது இல்ல சிங்கப்பூர் மந்திரவாதி கால விழுந்து அவங்க மந்திரஸ்கிருத்திய நம்ம வாங்கிட்டோம்னா இத வச்சு நம்ம ஊர்ல சார்ஜ் ஏத்துக்கலாம் சார்ஜ் ஏத்துறதுக்கு நான் என்ன பேட்டியாரா போடா கம்பிடி தலையா நான் கிங் பூசாரிடா வாங்க நான் கதவை வந்து ஆசிரியர் வாங்குவோம் நான் வரல நீ போ நீங்க வந்தா வாங்க வராட்ட போங்க நான் வளர வேண்டிய பையன் நான் போய் ஆசிரியர் வாங்குறேன் போற வளர வேண்டிய பையன்னா அங்க பாரு சிங்கப்பூர் பில்டிங் மாதிரி இப்படி ஒசரமா வளரணும் இப்படி குறுக்கால கண்ணா பின்னான்னு வளரக்கூடாதுரா நீங்க வராட்டி போங்க நெல்றாடு நாம ஊர் விட்டு ஊர் வந்திருக்கிறோம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத நாம கும்பிடுறது உங்களுக்கு புரியல என்ன நீங்க சும்மா சும்மா அதே பேசிக்கிட்டு நீ எப்படியாவது போங்க நான் கால வந்து கும்பிட போறேன் நீ மட்டும் தனியா போய் ஆசீர்வாதம் வாங்கினா அவன் என்ன பத்தி என்ன நினைப்பான் இவன் ரொம்ப திமுரு புடிச்சு நினைப்பானா இல்லையா அதுக்கு என்னென்ன பண்ண சொல்றீங்க நான் போய் ஆசீர்வாதம் வாங்கத்தான் போறேன் கொஞ்சம் இவ மட்டும் தனியா போய் ஆசீர்வாதம் வாங்கி பெரிய மந்திரவாதி ஆகிட்டான் நம்ம ஊர்ல நம்மள ஒரு பயலும் மதிக்க மாட்டான் இவனை விட கூடாது நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு என் மனசுக்கு நல்லாவே தெரியும் நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும் வாடா இனிமே எப்பட படிவா புனித வாயில புத்திரியா ஐயோ டேய் நான் அப்பவே சொன்னேன் நாம கும்பிடுறது உங்களுக்கு புரியாதுன்னு இப்படி அடிவாக வச்ச முகத்தியே மாத்திட்டியடா நான் உனக்கு என்னடா தரوام பண்ண சொல்றேன் ஏன்டா இப்படி ஐடியாவு குடுத்த என் மூஞ்சி போறா பாஸ்போர்ட் இருக்கு மூஞ்சி வேற இங்க இருக்கு மூஞ்சி வேற இந்த மூஞ்சே பார்த்தா எப்படா ஏர்போர்ட்ல ஓட்டுறேன் நான் எப்படா இந்தியா போக முடியும் இந்திய சவக்கடு போறானேடா அண்ணே முக்கிய मुझे பாருங்கடா ஆயுதம் பண்ணு புடி

என்னடா என்னடாது தானே கல்யாணம் மறிகொழி தொட்டில் கட்ட போறாள் துபாயில தேல் கொட்ட துருக்கிய நெறி கட்டின கதையா இருக்கு இதன் முரளி என்ன முரளிதே தொட்டிலா கட்ட வந்து கட்டு கட்டு கட்டில பாக்காமலே பொட்டில் கட்டுற கண்ணி பொண்ணு நீதான் ஆமா நீ எப்ப பார்த்தாலும் கோயிலே சுத்திட்டு இருக்கே நீ என்ன கோயில் காலையா ஏறி என்ன வாட்டு காலை மறிக்கொழுந்து நானே உன்னை சுத்தி சுத்தி வர்ற நீயோ என்ன பத்தி பத்தி விடுற நீயோ தனி கட்ட நானும் ஒத்த கட்ட கெட்டி நான் கொட்ட உன் கணத்துல நான் தாலி கட்ட நீ பொட்டில் கட்ட மறி சாரின்னு சொல்லு மாறியே